South Special சேனலை தொடர்ந்து பார்த்து கொண்டிருக்கும் நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நம்ம சேனலில் பூ கட்டுவது, தோட்டம் அமைப்பது இதை பற்றி வீடியோ நம்ம அப்டேட் பண்ணிகிட்ருக்கோம். இப்போ வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து ஒரு ஒரு ஊருக்கு போயிருந்தோம். அங்கே பார்த்திங்கன்னா ஒரு நண்பர் ஒருவர் வந்து பூ ஒன்று கட்டிக்கிட்டு இருந்தார். அந்த கட்டும்போது பார்த்திங்கன்னா அவங்க பேசிக்காக வந்து நம்ம நம்ம பூ கட்டுறது எப்படின்னு கேட்டிருந்தோம். அதனால் முதல் நீங்கள் பூ கட்டுறதுக்கு வந்து முதல் தீக்குச்சியை வச்சு நீங்கள் கட்டி பழகணும். அதாவது பிகினர்ஸ்க்கு பார்த்தீங்க அப்படின்னா தீக்குச்சியை வச்சு கட்டி பழகுனீங்க அப்படின்னா ஈஸியாக இருக்கும். அதுக்கப்புறம் நீங்கள் எந்த ஒரு பூவாக இருந்தாலும் கட்ட முடியும்னு சொல்லியிருக்காங்க. அவங்க எப்படி கட்ட போகிறாங்கன்றதை நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இதில் என்ன கேட்டால், இதுக்கு முன்னாடி வந்து நம்ம மாலை கட்டுறது, பூ கட்டுறதுலாம் போட்டிருந்தோம். இது வந்து பார்த்திங்கன்னா பேசிக் இன்ஸ்ட்ரக்ஷனில் என்ன கேட்டிங்கன்னா தீக்குச்சியை வச்சு மொதல் நம்ம கற்றுக்கணும். கற்றுக்கிட்டீங்க அப்படின்னா எந்த ஒரு பூவாக இருந்தாலும் கட்டிக்கலாம். அதுக்கப்புறம் என்ன சொல்கிறாங்கன்னா இலை, அந்த இலை இருக்குது பார்த்தீங்களா, இலையை வச்சு கட்டி பழகுனீங்க அப்படின்னா அது உங்களுக்கு மாறும், கொஞ்சம் சிம்பிளாக இருக்கும். அதனால் அடுத்து மாலை கட்டுறதுக்கு ஈஸியாக இருக்கும். இது வந்து எந்த ஒரு பூ கட்டுறதுக்கு மெயினான இன்ஸ் மெயினான ஸ்டார்டிங் வந்து பிகினர்ஸ்க்கு வந்து தீக்குச்சி வந்து கற்றுக்கிறது தான். அதுக்கு தேவையான பொருள் என்னன்னா தீக்குச்சி எடுத்துக்கங்க, நூல். ஃபஸ்ட்டு அந்த ஆள்காட்டி விரல் இருக்குது பார்த்தீங்களா, லெஃப்ட் ஹேண்ட் சைடில் ஆள்காட்டி விரலை இந்த நூலை வந்து நல்லா பிடிச்சிங்க. நூலை பிடிச்சிட்டு ஃபஸ்ட்டு என்ன சொன்னாங்கன்னா முத ரெண்டு முடிச்சு போடணும். அந்த ஆள்காட்டி விரல் பார்த்தீங்களா, அதில் வச்சு அந்த மருந்து இருக்குது பார்த்தீங்களா, ஒரு சைடு இந்த எண்டு வச்சுங்க, இன்னொரு சைடு அந்த எண்டு வச்சுங்க, ரெண்டு பூ பார்த்தீங்களா, அதே மாதிரி வச்சுக்கணும். அதுக்கப்புறம் வந்து கட்டை நல்லா அழுத்தி பிடிச்சிக்கிட்டு அதை வந்து ரெண்டு முடிச்சு போடணும். ஸ்டார்டிங்கில் மொதல் முடிச்சு வந்து ரெண்டு போடணும். ஒரு சுற்று சுற்றணும், லெஃப்ட் ஹேண்ட் சைடில் கீழே சுற்றிட்டு அவங்க எப்படி சுற்றுறாங்க பாருங்க, சுற்றி மேலே வந்து ஒரு முடிச்சு போட்டுடணும். அதே மாதிரி இன்னொரு முடிச்சும் போடணும். இது மாதிரி நீங்கள் ஸ்டார்டிங்கில் வந்து எந்த ஒரு பூ கட்டுறதுக்கு முன்னாடியும் மொதல் இது மாதிரி ரெண்டு முடிச்சு போடணும். ஏன்னு கேட்டிங்க அப்படின்னா ஃபஸ்ட்டு லாஸ்ட்டு ரெண்டுமே முடிச்சு இந்த மாதிரி போடணும். அப்போ தான் வந்து உருவாமல் இருக்கும், பூவாது கட்டப்பட்டது பூ உருவாமல் இருக்கும். அதே மாதிரி நீங்கள் ரெண்டு ரெண்டு குச்சியாக மருந்து இருக்க பக்கம் ஒன்று அந்த சைடு, அதாவது பூ தான், அதை வந்து பூ இங்கிட்ட ஒன்று வச்சுக்கிட்டு ரெண்டு. ஏன்னு கேட்டிங்கன்னா இது எவ்வளோ தான் இறுக்கி நீங்கள் கட்டி பழகுனாலும் வந்து குச்சி ஒடியாது இல்லைங்களா. பூனா வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப இருக்க முடியாது, நசுங்கும், மலர பார்க்கும், அதில் வந்து கற்றுக்கிறது ரொம்ப கஷ்டம். அதனால் ஃபஸ்ட்டு நீங்கள் கற்றுக்கணும்னு நினைக்கிறவங்க இதில் கற்றுங்க. அதே பாருங்க, ஒரு சுற்று சுற்றுறாங்க. மெயினாக அதில் என்ன கேட்டிங்கன்னா அவங்க விரலை வந்து எந்த மாதிரி சுற்றுறாங்கன்னு மட்டும் பாருங்கள். அதை வந்து நீங்கள் வழக்கம் போல் பூ வைக்கும் போதுங்களா, அதே மாதிரி ரெண்டு ரெண்டு குச்சியாக எடுத்து வச்சுக்கிட்டிங்கன்னா இன்னும் ஈஸியாக நீங்கள் கற்றுக்கலாம். ரெண்டு குச்சி வச்சுட்டு அந்த நூலை அந்த பாருங்க ரெண்டு கட்டை விரலையும் அதையும் அழுத்தி பிடிச்சிட்டு கீழே வந்து ஒரு சுற்று சுற்றணும். அடுத்து நூலை ஒரு ரொட்டேட் பண்ணி ஆ அது ரொட்டேட் பண்ணி அந்த இதில் விட்டோம்னா இருக்கணும்னா ஒரு முடிச்சு விழுந்துடும். ஓகேவா? இப்படி முடிச்சு உள் போட்டிங்க அப்படின்னா இதை வந்து உங்களுக்கு நல்ல ஒரு மல்லிகைப்பூ கட்டுறதுல இது ஒரு இதுதான் வந்து ஸ்டார்டிங் மெத்தட். இது மாதிரி நீங்கள் கற்றுக்கிட்டீங்க அப்படின்னா எந்த ஒரு பூவாக இருந்தாலும், மல்லிகைப்பூ, பிச்சிப்பூ, எந்த ஒரு பூவாக இருந்தாலும் இதுதான் ஸ்டார்டிங் மெத்தட். இது மாதிரி நீங்கள் கட்டி போடனா போதும், எவ்வளோ பூ வேணாலும் கட்டுக்கலாம்.
ரெண்டு குச்சி வச்சிடணும். கீழே வந்து கீழ் நோக்கி ஒரு சுற்று, விரலில் ஒரு ரொட்டேட் பண்ணி அதை முடிச்சு வைக்கணும். சரிங்களா? இதுதான். இது மாதிரி நீங்கள் ஒரு குச்சியை வச்சு நீங்கள் பழகிட்டே இருங்க. பழகுனீங்க அப்படின்னா உங்களுக்கு ஒரு பூ கட்டுறதுக்குரிய வகுப்பு உங்களுக்கு இது ஒரு ஸ்டார்டிங் வகுப்பு மாதிரி. அதுக்கடுத்து பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு இலை வச்சு கட்டி கொடுக்க காமிக்கிறோம். அதே மாதிரி பார்த்தீங்க அப்படின்னா அந்த சடை பின்னல் இருக்குது பார்த்தீங்களா, அதை கட்டுறது எப்படின்னு சொல்லி அதையும் வந்து உங்களுக்கு பேசிக்கில் வந்து இந்த மாதிரி குச்சி மாதிரி வச்சு பின்னி காமிக்கிறோம். அதே மாதிரி பூ நம்ம கிடைச்சதுக்கப்புறம் அந்த சடை பின்னல் அதுவும் ஏன்னு கேட்டிங்கன்னா இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு நல்ல தொழில். பூ கட்டுறது பார்த்திங்கன்னா நல்ல ஒரு தொழில். இப்போ வந்து ஒரு ஃபங்க்ஷனுக்குலாம் நீங்கள் போகிறீங்க, மேரேஜ் ஃபங்க்ஷனுக்குலாம் நீங்கள் ஆர்டர் பிடிச்சிங்க அப்படின்னா உண்மையிலே அந்த சடை பின்னலுக்கு வந்து பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட ஆயிரம் ரூபாய் வரைக்கும் கூட அமௌண்ட் வாங்குறாங்க. அதை நீங்கள் அமௌண்ட் வந்து பே பண்ணுறோம்னா ஃபுல் அண்ட் ஃபுல் நம்ம வந்து ஒரு தொழில் கற்றுக்கிற மாதிரி இருக்கும். கண்டிப்பாக அது ஒரு பத்து ஃபங்க்ஷன் பிடிச்சிங்க அப்படின்னா ஒரு நல்ல மாத வருமானமாக இருக்கும். அதனால் வந்து எல்லோரும் இந்த மாதிரி கற்றுங்க. நாங்கள் வந்து இதுக்கு முன்னாடி முன்னாடி ஒரு வீடியோ அப்டேட் பண்ணியிருந்தோம். அதில் என்ன கேட்டிங்கன்னா எப்படி வந்து பேசிக்கில் நாங்கள் எப்படி கற்றுக்கிறது, இந்த மாதிரி பூ கட்டும்போது பார்த்தீங்கன்னா பூ வந்து எங்களால் சுற்ற முடியலை அப்படி மாதிரி சொல்லியிருந்தீங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா பூ சின்னதாக இருக்கிறனால வந்து எங்களால் சுற்றி கற்றுக்க முடியலை, அப்புறம் வேறு பூ ஏதாவது இருந்தால் சொல்லிக் கொடுங்கன்னு சொல்லி கேட்டீங்க. அதனால தான் நாங்கள் இந்த மாதிரி குச்சி தீக்குச்சியை வச்சு உங்களுக்கு கற்றுக்குறோம். இது மாதிரி நீங்கள் கற்றுக்கிறவங்க பிகினர்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா இது மாதிரி நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள், கற்றுக்குங்க, ஈஸியாக இருக்கும். இந்த வீடியோ பார்த்தீங்க அப்படின்னா இதை வந்து நீங்கள் இதே மாதிரி இதே மாதிரி கட்டி பழகிட்டு நல்லா குச்சி உடையாமல் கற்றுக்கிட்டீங்க அப்படின்னா கண்டிப்பாக நீங்கள் பூ கட்ட கற்றுட்டீங்கன்னு அர்த்தம். அடுத்த லெவலில் வந்து நீங்கள் பூ கட்டலாம். பூ கட்டினதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா மாலை கட்டுவதற்கு இலை இருக்குது பார்த்தீங்களா, மாவிலையை வச்சு நீங்கள் கட்டி பார்க்கணும். அதுக்கப்புறம் நார்மல் இலையை வச்சு கட்டி பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு அதனுடைய மாலை கட்டுறதுக்கான ஈஸியான ஸ்டெப் வந்துடும். இது மாதிரி நீங்கள் கட்டி பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு சொல்லி கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். மறக்காமல் உங்கள் ஃப்ரெண்டு, ஃபேமிலி மெம்பர், ரிலேட்டிவ் எல்லாத்துக்கும் இதை ஷேர் பண்ணுங்கள். ஏன்னா வந்து மல்லிகைப்பூ சீசன் நிறையா இருக்குது. மா பூன்றது பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு சீசனுக்கு வந்துட்டு இருக்கும். அதனால் நீங்கள் எல்லாருக்கும் இதை ஷேர் பண்ணுங்கள், அவங்களும் கற்றுக்கட்டும். இப்போ பூ கட்டும்போது தான் வரும் பார்த்தீங்களா. இப்போ இந்த குச்சிக்கு பதிலாக நீங்கள் அடுத்து பூவை வச்சு அடுத்த ஸ்டெப் நீங்கள் கட்டி பழகலாம். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம அடுத்தாப்புல இது மாதிரி வந்து உங்களுக்கு எப்படி கற்றுக்கிறது அப்படின்றத நாங்கள் அடுத்தடுத்த வீடியோ நாங்கள் அப்டேட் பண்ணும்போது டேரெக்டாக உங்களுக்கு கிடைக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா பூ மாதிரியே இருக்கு இல்லைங்களா, எவ்வளோ நீட்டாக ஒரு வரிசையாக இருக்குது பார்த்தீங்களா. இது வந்து குச்சி வச்சுக்கிறீங்கன்னா உங்களுக்கு வந்து ஈஸியாக கற்றுக்கணுன்றக்காக தான் அந்த தீக்குச்சி வச்சுக்கோம். இப்போ தீக்குச்சி இல்லை அப்படின்னா அந்த விளக்கு மாதிரி குச்சி மாதிரி வச்சு நீங்கள் கட்டினாலும் வரும். தீக்குச்சினா அந்த மருந்து இருக்க எண்டு இருக்கனால வந்து உங்களுக்கு மல்லிகைப்பூ மாதிரியே கிட்டத்தட்ட நல்லா பார்க்குறதுக்கு சூப்பராக இருக்கும். Thank you for வாட்சிங். அடுத்த வீடியோவில் நம்ம மல்லிகைப்பூ மாலை கட்டுவது எப்படின்னு சொல்லி பார்ப்போம். அதே மாதிரி செவ்வந்தி பூ மாலை கட்டுவது, அரளிப்பூ மாலை கட்டுவது, இது எல்லாமே வந்து நம்ம அடுத்த வீடியோவில் நாங்கள் அப்டேட் பண்ணுறோம். Thank you for வாட்சிங்.